இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் பிகம் லைக் எ சைல்டு, குழந்தையைப் போல நீங்களும் நானும் மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். குழந்தை என்று சொல்லும் பொழுது அந்த குழந்தைக்கு மாசு மறு இல்லாமல் இருக்கும். அப்படி என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது. அது தாயின் முகத்தை பார்த்து கொண்டே இருக்கும். தனக்கு பசி ஏற்படும் பொழுது தாயை பார்த்து அழும். தாய் பாலூட்டுவார். குழந்தை பாலுண்டு தாயோடு மகிழ்ச்சியிலே உரையாடி உறவாடி திரும்பவும் தூங்க சென்றுவிடும். இதுதான் தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள உறவு. தன் இரத்தத்தால் குழந்தையை பாலூட்டுகிறான். எப்படியாவது என் குழந்தை நல்லா இருக்கணும், என் குழந்தைக்கு நோய் வரக்கூடாது, பலத்த பையனா வரணும், அறிவோடு இருக்கணும், ஞானத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைய பலத்திலும் ஞானத்திலும் வளர்க்க முயற்சி செய்வார்கள். அப்படியாகத்தான் ஆண்டவரும் உங்களையும் என்னையும் அவரின் பால் அன்பு கொண்டு அவரையே நாடி அவரையே வாழ்த்தி அவரையே ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நீங்களும் நானும் குழந்தையைப் போல் மாற வேண்டும். எப்படி அந்த குழந்தைக்கு பாவம் என்ன, குறும்பு என்ன, பொய் என்ன அப்படின்னு ஒண்ணுமே தெரியாதோ, அப்படியாக ஒரு பவித்திரமான வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மத்தேயு 18:3 பார்க்கும் பொழுது, unless you change and become like a child, you will never enter the kingdom of God. Unless you change. நீங்க பெரிய மனிதர்களா இருக்கலாம், பெரிய பதவியில் இருக்கலாம், பெரிய பணக்காரராக இருக்கலாம், இருமாப்பு உள்ளவர்களா இருக்கலாம், ஹெட் வெயிட் உள்ளவர்களா இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருக்கு, அன்லெஸ் you change, நீங்கள் மாறினால் ஒழிய, உங்கள் குணாதிசயங்களிலிருந்து மாறுபட்டு ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அப்படி மாற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். எப்படின்னா, லிட்டில் சில்ட்ரன், சிறிய குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடுகின்றது. அதற்கு ஜாதி என்னன்னு தெரியாது, பணக்கார ஏழைன்னா ஒண்ணுமே தெரியாது. சந்தோஷமா விளையாடணும், அது ஒண்ணு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியும். யாரையும் காயப்படுத்தக்கூடாது. சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதும் யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்பது அந்த குழந்தைக்கு நல்லா தெரியும். அதனால தான் என்னவோ ஆண்டவர் சொல்றார், அப்படி நீங்கள் மாறினால் ஒழிய பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் பிரவேசிக்க முடியாது, நுழைய முடியாது. இந்த பரலோக ராஜ்யம் என்பது ஒரு மகிமையான இடம். அந்த இடத்துல எல்லாருக்கும் இடம் இல்லை. குழந்தையை போன்று உங்கள் உள்ளத்தை உங்கள் இதயத்தை நீங்கள் மாற்றினால் ஒழிய பரலோக ராஜ்யத்திற்கு நீங்க பிரவேசிக்கவே முடியாது, உள்ள போகவே முடியாது, விட மாட்டாங்க. உங்களுடைய புத்தகத்தை பார்ப்பாங்க, ஜீவ புத்தகம், ஞாபக புத்தகத்தை பார்த்துட்டு அதில் இருக்கிற குறைகள் எல்லாம் பார்த்து உங்களை தள்ளி விட்டுருவாங்க. எங்கே போய் விழுவோம்? பாதாளத்தில் போய் விழுவோம். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்களும் நானும் பாதாளத்திற்கு போகக்கூடாது என்று இயேசு விரும்பி நீங்க மாறணும்னு சொல்றார். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமிலிட்டி ரொம்ப தாழ்ச்சியா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. அம்மா இங்கே வான்னா ஓடி வரும், போனா ஓடி போகும், திட்டுன்னா அழுவும், சிரிச்சா சிரிக்கும், ஒண்ணுமே தெரியாது. Very humble. Childrens have lot of humility. Trust, they trust their parents. அந்த குழந்தைகள் தன் தாய் தந்தையை முழுவதுமாக நம்புகிறாங்க. நீங்களும் நானும் ஆண்டவரை முழுவதுமா நம்புறோமா? ஆண்டவர் வான்னு சொன்னா போறோமா? வேண்டான்னு சொன்னா செய்யாம இருக்கிறோமா? பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கோமே. ஸோ இந்த ஹியூமிலிட்டியே இல்லை, ட்ரஸ்ட்டும் இல்லை, டிபெண்டன்ஸ். இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை மட்டுமே நம்பி இருக்கிறது.
தாய் தந்தை இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஜீவன் இல்லை. அப்படி நீங்களும் நானும் கூட இயேசுவையே நம்பி இருக்க வேண்டும். இயேசு இல்லை என்றால் எனக்கு ஜீவன் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நீங்களும் நானும் இந்த ஆண்டவராகிய இயேசுவின் மீது முழுமையாய் டிபெண்டா நம்பி இருக்கணும். அவர்தான் எனக்கு எல்லாம், அவரை விட்டா எனக்கு யாரும் இல்லை என்று சொல்ற அளவுக்கு நாம் டிபெண்டா இருக்கணும். இயேசு கூட பார்த்தீங்கன்னா லூக்கா 2:40 சொல்லுகிறது, குழந்தை இயேசு வளர்ந்து பலம் அடைந்தார் என்றும் கடவுளின் கிருபை அவர் மீது இருந்தது என்றும் அவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த குழந்தை இயேசு பலம் அடைந்தார், பலவீனமாய் இருக்கவில்லை. கடவுளின் கிருபை அவர் மீது இருந்தது. நீங்களும் நானும் பலமாய் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்களேன். பலவீனமாய் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்களேன். ஆண்டவருடைய கிருபை குழந்தையா இருந்த இயேசுவின் மீது இருந்தது. அந்த கிருபை இன்று உங்கள் மீதும் என் மீதும் இருக்கிறதா என்று சிந்தித்து தான் பாருங்களேன். இல்லை என்றால் உடனே ஆண்டவரை கண்டு மனம் உருகி, அப்பா என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும் என்று சொல்லி பாருங்களேன். அவ்வாறு சொல்லி பார்ப்பீர்களே ஆனால் உங்கள் பலவீனத்தில் ஆண்டவருடைய கிருபை பூரணமாய் விளங்கும். லூக்கா 2:52 இவ்வாறு சொல்லுகிறது, இயேசு வளர்ச்சியிலும், அதாவது குழந்தை எப்படி வளருதோ அப்படி இயேசு வளர்ச்சியிலும் ஞானத்திலும். அவர் பள்ளிக்கூடம் போனதா பைபிள் எங்கேயுமே இல்லை. ஒரு பாட்டு கூட இருக்கு, இயேசு ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரேன்னு ஒரு பாட்டு எங்கே பாடுவாங்க, நான் கேட்டிருக்கேன். இந்த திமுக மீட்டிங்ல எல்லாம் நாகூர் அனிபா அவர் பாடுவார். ஏன்னா அவங்க நாகூர் அனிபா சொல்லி கொடுத்ததே அப்படிதான். இயேசு பிறந்ததுக்கு பின்பு 7 நூற்றாண்டுகளுக்கு பின்பு ஒரு புத்தகத்தை வைத்து கொண்டு இது அல்லாஹ் கொடுத்தார் அல்லாஹ் கொடுத்தாருன்னு, அதுக்கு ஆத்தாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் சொல்றார் இயேசு ஆரம்ப பள்ளிக்கு சென்றார். வேதத்தில் எங்கும் இயேசு ஆரம்ப பள்ளிக்கு சென்றதாக எழுதவில்லை, சரித்திரத்திலும் இல்லை. அவர் கடவுள், தன்னுடைய தாய் அவருக்கு போதித்தார். வளர்ந்தார், ஞானத்திலும் வளர்ந்தார், மனித தயவிலும் வளர்ந்தார். மனிதனுடைய தயவு என்றால் என்ன என்று உங்களை விட என்னை விட இயேசுவுக்கு நன்றாக தெரியும்.
எனவே அவங்க தாய் சொன்னதெல்லாம் இயேசு கேட்டுக்கிட்டே இருந்தார். 30 ஆண்டு காலம் தன் தாய்க்கு கீழ்ப்படிந்திருந்தார். நீங்களும் நானும் தாய்க்கு கீழ்ப்படுகிறோமா? உங்க தாய் இயேசுவின் தாயை போன்று இருந்தால் நீங்கள் கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டும். இல்ல பிரதர், எங்க தாய் இயேசுவின் தாய் மாதிரி இல்லை, அவங்க செய்யறதெல்லாம் சரியில்லை, அது உங்க பெரிய, நான் சொல்ல விரும்பல. ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசு தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்தார். எனவே இயேசுவின் தாய் போன்று உங்க தாய் இருந்தாங்கன்னா நீங்க நிச்சயமா கீழ்ப்படியணும். அதே சமயத்துல சிறியவர்களை நீங்க காயப்படுத்தக்கூடாது, தொந்தரவுபடுத்தக்கூடாது, அவர்களை பலவீனப்படுத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி? லூக்கா 17:2, இந்த சிறியவர்களில் ஒருவருக்கு இடறல் உண்டாக்குவதை விட, ஒரு சின்ன பையனுக்கு நீங்க இடறல் உண்டாக்குறீங்கன்னா உங்களை என்ன பண்ணணும்னா, உங்க கழுத்துல எந்திர கல்லை கட்டி கடல்ல போட சொல்றார். இந்த எந்திர கல் என்பது ஆங்கிலத்துல பார்க்கும்போது மைல் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. அந்த மைல் ஸ்டோன் நல்லா பெருசா இருக்கும், பூமியில நல்லா ஆழமா பதிச்சு வச்சிருப்பாங்க. அந்த கல்லை கட்டி அவன் தலையில போடு, கடல்ல போடு, தலையில கட்டி கடல்ல போடு, அவன் வெளியே வரவே கூடாது. இடறல் செய்கிறவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார். உங்களையும் என்னையும் ஆண்டவர் குழந்தையாக பாவிக்கிறார். ஒருவேளை நம்மை யாராவது இடறல் செய்தார்களே ஆனால் இயேசு அவர்களை விடவே மாட்டார். எந்திர கல்லை கட்டி கடல்ல போடுறதை விட நெருப்புல போட்டுருவார். எனவே நீங்க யாருக்குமே இடறல் செய்யாதீர்கள். கிறிஸ்து அவனுக்கோ கிறிஸ்து அவளுக்கோ யாருக்குமே இடறல் செய்யாதீங்க. இடறல் செய்வது இயேசுவுக்கு பிடிக்காது. இந்த லூக்கா 17ஆம் அதிகாரம் முதல் வசனங்களை எல்லாம் பார்ப்பீங்கன்னா இடறலை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இடறல் செய்யும் பொழுது அவர்கள் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது என்று தெல்ல தெளிவாக ஆண்டவர் கோடிட்டு காட்டுகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதத்தையும் நான் வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். குழந்தையைப் போல் மாறுங்கள். இயேசு உங்களையும் என்னையும் குழந்தையைப் போல் மாற விரும்புகிறார். ஒரு வீட்டில் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை ஹானர் பண்ணுங்க, அது கடவுளின் பிள்ளை. எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாம இருக்காங்க. கடவுள் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பாரே ஆனால் அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம்.
இயேசு பிறந்த பொழுது இயேசுவை காண மக்கள் கூடி வந்தார்கள். இயேசுவுக்கு பொன், தூபம், வெள்ளை போலும் காணிக்கையாய் கொடுத்தார்கள். அதுக்கு தான் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தையை பார்க்க வரும்போது சில பேர் குழந்தைக்கு சட்டை, குழந்தைக்கு சோப்பு, பவுடரு, எண்ணெய்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா இயேசுவின் காலத்திலே அது கொடுக்கப்பட்டது, இவர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் போய் பார்க்க மாட்டாங்க, பார்த்தா ஏதாவது கொடுக்கணுமே, வேண்டாம் அப்படின்னு விட்டுருவாங்க. நீங்கள் அப்படி இருக்க சின்னது உங்களால் முடிஞ்சது கொடுங்க. குழந்தையை போல மாறுங்க. குணத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் வளர்ச்சியிலும் குழந்தையைப் போல மாறுங்க. இயேசு குழந்தையைப் போலவே இருந்தார். அவர் கோபம் கொள்ளவே இல்லை. ஒரே ஒரு இடத்துல எருசலேம் தேவாலயத்தில் கோபப்பட்டார். அடிக்கும் பொழுது என்னை ஏன் அடிக்கிறாய், நான் என்ன செய்தேன் என்று கேட்டார். மற்றபடி அவர் கோபப்படவே இல்லை. அவருடைய இயேசுவினுடைய தாழ்ச்சியை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 53 காட்டுறார். அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, தாடியை பிடிக்கிறாங்க, அவர் மேலே காரி துப்புறாங்க. அப்படியே குழந்தையை போல் அமைதியாக இருந்தார். சிலுவையை தூக்கி கொண்டு போகும்பொழுது, கீழே விழும்பொழுது, எழும்பொழுது கூட அவர் தன்னை அடித்தவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. எனவே நீங்களும் குழந்தையை போல மாறி இந்த தேவ வசனங்களில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தையின் விளக்கத்தையும் நீங்கள் கண்டு தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.